அந்த காலத்து கவிதையை பார்த்தீங்களா? மரபு கவிதை, திருவள்ளுவர் எழுதுனது, அப்புறம் கம்பர் எழுதுனது, அல்லது இளங்கோவடிகள் எழுதுனது, புறநானூறு, அகநானூறு, அந்த கவிதையெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ இலக்கிய செழுமை நிறைந்ததாக இருக்குது பாருங்கள். அப்போ இன்றைக்கி வந்து அது புது கவிதையாக மாறி இன்றைக்குள்ள கவிதையும் அன்னைக்குள்ள கவிதையும் ஏன் அந்த வேறுபாடு ஏற்பட்டுச்சு? அன்னைக்குள்ள கவிதை எப்படி அவ்வளோ செழுமையாக இருக்குது, எவ்வளோ மரபு கவிதையாக அது ஏன் இருந்துச்சு? இன்றைக்கி ஏன் அது வந்து மரபு கவிதை இன்று ஏன் எழுதப்படவில்லை, வரவேற்பை பெறவில்லை அப்படின்னா, அன்னைக்கு மக்களுடைய புரிதல் திறன் அந்த மாதிரி இருந்துச்சு, ரொம்ப ஆழமாக இருந்துச்சு. மக்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கை இருக்குல்ல, வாழ்க்கையே ரொம்ப அசத்தலாக வாழ்ந்திருக்காங்க. ரொம்ப கடினமாக. இப்போ மரபு கவிதை எழுதுறது கடினமானது தானே. அவங்க யாருக்காக எழுதுறாங்க? அதை படிக்கிறது யார்? மக்கள் தானே படிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு கவிஞர் வந்து ஒரு கவிதையை எழுதி யாருக்கிட்ட கொடுக்குறாரு? அவரேவா வச்சு படிச்சுக்கிறாரு? மக்கள்கிட்ட தானே விற்கிறாரு. அப்போது படைப்பு என்பது அது மக்களுக்காக தான். அந்த காலத்துலேயும் சரி, இந்த இளங்கோவடிகள் எழுதுனதோ அல்ல புறநானூறு, அகநானூறு, திருக்குறள் எல்லாமே மக்களுக்காக தான். அப்போ மக்களால் தான் அது படிக்கப்பட்டது. அப்படின்னா அந்த காலத்தில் மக்கள் அதை புரிந்து கொண்டார்கள். புரிந்து கொள்கிற அளவுக்கு இன்றைக்கி வந்து புது கவிதையை தான் புரிஞ்சுக்கிறாங்க. இன்றைக்கி மரபு கவிதையை புரிஞ்சுக்கிற அளவுக்கு மக்களுக்கு அந்த ஆழமான அறிவு கிடையாது. இன்றைக்கி ஆழமான அறிவு வந்து மரபு கவிதையை புரிஞ்சுக்கிற அளவுக்கு இல்லை. ஆனால் அன்னைய காலத்தில் மக்கள் மரபு கவிதையை புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு அவர்களுக்கு மொழி அறிவு என்பது ஆழமாக இருந்துச்சு. அவங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க வாழ்க்கையே அந்த அளவுக்கு இருந்திருக்கும். அந்த வாழ்க்கையை அவங்களே பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஒரு அறத்தை அடிப்படையாக கொண்டு, ஒரு கொள்கையை அடிப்படையாக கொண்டு வாழ்ந்திருப்பார்கள். அவங்க வாழ்க்கை வந்து ஒரு ஒரு அற்புதமான வாழ்க்கையாக இருந்திருக்கும். அப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கையிலிருந்து தான் அந்த மரபு கவிதை பிறந்திருக்க முடியும். இன்றைக்கி வந்து மக்களுக்கு வந்து மரபு கவிதையை புரிஞ்சுக்கிற அளவுக்கு மக்கள் ஒரு ஆழமான அறிவை பெற்றிருக்கவில்லை. மக்களுடைய வாழ்க்கை முறை இருக்குல்ல, ரொம்ப தரம் குறைஞ்சி போச்சு. ஒரு மரபு கவிதை என்பது ஒரு தரமான கவிதை, தரம் கூடிய ஒரு கவிதை. ஒரு புது கவிதைங்கிறது தரம் குறைஞ்சி போன ஒரு கவிதை. மக்கள் இன்றைக்கி தரம் குறைந்த வாழ்க்கை வாழ்கிறாங்க. ஆனால் அன்னைய காலத்தில் மரபு கவிதை பாடப்பட்ட அந்த கடந்த காலங்களில் சங்க இலக்கியம், சங்க காலம்லாம் சொல்கிறாங்களே, அந்த காலத்தில் மரபு கவிதை பாடப்பட்டது. மரபு கவிதை தான் பாடப்பட்டது. புது கவிதை அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்போ அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதைத்தான் அவங்க கவிதைன்னு ஒத்துக்கிட்டாங்க. அதைத்தான் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த புரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுடைய வாழ்க்கை தரமாக இருந்துச்சு. இன்றைக்கி தரம் குறைஞ்சி போச்சு. அப்போ கவிதையின் தரமும் குறைஞ்சி போச்சு. இன்றைக்கி மரபு கவிதையை கொண்டு போய் தரம் குறைந்த வாழ்க்கை வாழ்கிற மக்களிடம் போய் இந்தாங்க மரபு கவிதைன்னு கொடுத்தா தூக்கி தூர போட்டுருவாங்க. என்னால் படிக்க முடியாதுன்னு தூக்கி தூர போட்டுருவாங்க. அப்போ அவங்க படிக்கணும் அப்படின்னா கவிதை தனது கவிஞர்கள் தங்களுடைய தரத்தை குறைத்து கொள்கிறார்கள். கவிதை தனது தரத்தை குறைத்து கொள்கிறது. குறைத்து கொண்டு அப்போ தான் மக்கள் அதை வாங்கி படிக்கிறாங்க. ஓ புரியுது, இது புது கவிதையாக இருந்தால் தான் புது கவிதைன்னு சொல்கிறாங்களே. இன்றைக்கி வார்த்தை வாக்கியத்தை போல் இருக்குது, எளிதாக புரிஞ்சிக்கலாம். அதில் ஒன்றும் ஒரு ஆழமான ஒரு நடை அதில் இல்லை, ஒரு மொழி நடை ஆழமாக இல்லை, ஒரு இலக்கிய நடை அதில் இல்லை. சும்மா வெறும் வாக்கியம் போல் இருக்குது. நான் வந்தேன், நீ என்ன சொன்னாய் அப்படிங்கிற மாதிரி உரைநடை போல் அப்படி இருக்குது. அந்த அளவுக்கு கவிதை இறங்கி வந்துருச்சு. ஏன்னா மக்களுடைய புரிதல் திறன் ரொம்ப ஆழமாக இல்லை, மேலோட்டமாக இருக்குது. புரிதல் திறன் தரம் குறைஞ்சி போச்சு. மக்களால் கடினமான விஷயத்தை புரிஞ்சிக்கவே முடியல. ஏன்னா அவருடைய வாழ்க்கையே ரொம்ப மலிவாக இருக்குது. வாழ்க்கை தரம் குறைஞ்சி போய் கிடக்குது. ஒரு நல்ல வாழ்க்கை வாழல. ஒரு ஆழமான விஷயத்தை, ஒரு மரபு கவிதையை புரிந்துகிற அளவுக்கு அவர்கள் ஒரு தரமான வாழ்க்கை வாழவில்லை. அவர்களால் வந்து அவர்களால் இந்த மாதிரி புது கவிதையை தான் புரிஞ்சிக்க முடியும். ரொம்ப ஈஸியாக குழந்தை கூட இதை புரிஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி. அப்போ அன்னைக்கு ஏன் மரபு கவிதை அப்படின்னா, அன்றைய வாழ்க்கை, அன்றைக்கு வாழ்ந்த மக்கள் அந்த மாதிரி வாழ்ந்திருக்காங்க. மரபு கவிதையை புரிந்து கொள்கிற அளவுக்கு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இன்றைக்கி ஏன் புது கவிதைன்னா, புது கவிதையை புரிந்துகிற அளவுக்கு தான் மக்களுடைய தரம் இருக்குது. தரம் குறைஞ்சி போச்சு. அதனால் தரம் குறைந்த அந்த கவிதை தான் புது கவிதை. மக்களுக்காகத்தான் கவிதை. அப்படி மக்கள் பாடலோ கவிதையோ ஓவியமோ இது எல்லாம் மக்களுக்காக தான். அப்போ மக்கள் வந்து ஆழமாக இருந்தால் ஆழமான ஒரு கவிதை கிடைக்கும், நல்ல தரமான மரபு கவிதை கிடைக்கும். மக்கள் தரமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்கன்னா மக்களுக்கு ஒரு மரபு கவிதை கிடைக்கும். அவர்கள் படிப்பதற்கு மரபு கவிதை கிடைக்கும். அப்போ இன்றைக்கி மக்கள் தரம் தாழ்ந்து விட்டதால் அவர்களுக்கு தேவையான கவிதை தான் இந்த புது கவிதையெல்லாம். புது கவிதை வந்து தன்னை தரம் குறைந்த அந்த புது கவிதை. அப்போ சரி, இது ஓகே, இது வரைக்கும் நடந்த நடைமுறை. இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், இப்போ ஒரு புதிய மனித கவிதையை கண்டுபிடிச்சிட்டேன். மனிதர்கள் இன்னுமே கவிதைகளை இப்போ நீங்கள் ஏற்கனவே மரபு கவிதை, இன்றைக்கி புது கவிதை, ஹைக்கூ கவிதை, இந்த கவிதையெல்லாம் தூக்கி மூட்டை கட்டி ஓரமாக வச்சுருங்க. இது வந்து இனிமே இதோட பஞ்சாயத்தெல்லாம் முடிஞ்சு போச்சு. இது வரைக்கும் இந்த கவிதைகளோட கவிதைகளோட நிலவரத்தை தான் நான் சொன்னேன். இது வரைக்கும் நான் ஒரு கவிதை கண்டுபிடிச்சிருக்கேன் பாருங்க. இதான் மனித கவிதை. மனிதர்கள் எப்படி கவிதை எழுத வேண்டும், இந்த மரபு கவிதை, புது கவிதை, இது எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சுருங்க. இதெல்லாம் வந்து நான் கண்டுபிடித்த கண்டுபிடிப்பு, அதான் இறுதியான கண்டுபிடிப்பு. இதுதான் கவிதை. இந்த கண்டுபிடிப்புக்கு முன்னாடி வரைக்கும் என்னென்ன இந்த உலகத்தில் நடந்துச்சு, அப்போ மரபு கவிதை, இப்போ புது கவிதை, அப்புறம் ஹைக்கூ கவிதை, இதெல்லாம் நிறைய பரிசோதனைகள் தான். இப்படி எல்லா பரிசோதனைகளுக்கும் கடைசியாக இறுதியாக மனிதர்களுக்கு கிடைத்த அந்த பரிசு தான், அந்த பொக்கிஷம் தான், அந்த புதையல் தான் நான் கண்டுபிடிச்ச மனித கவிதை. அதை வந்து கூடிய விரைவில் நான் புத்தகமாக வெளியிடுறேன். அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, மனித கவிதைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு புத்தகமாக வெளியிடுறேன். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் எழுதிக்கிட்டே இருப்பேன். அதான் கவிதை எழுதணும்னு ஆரம்பித்தா எழுதிக்கிட்டே இருப்பேன், நாள் முழுதும் எழுதிக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு எளிதானது, புரியாத வார்த்தைகளை கொண்டு அது உருவாக்கப்படும். அதில் வந்து உள்ள வார்த்தைகளும் புரியாது புரியாது. இப்போ ஒரு மனித பாடல் இருக்குன்னு வச்சுங்களேன், அதில் உள்ள வார்த்தைகளும் மக்களுக்கு புரியாது, பாடுறவங்களுக்கும் புரியாது, மற்றவங்களுக்கும் புரியாது. புரியாத வார்த்தைகளால் ஒரு மனித பாடல் என்பது பாட வேண்டும். புரியாத வார்த்தைகளை கொண்டு ஒரு கவிதை எழுதப்பட வேண்டும். இப்படி வந்து மனிதர்களுக்கான கவிதையே புதுமையானது. இதுதான் இறுதியானது. இதுக்கப்புறம் எது உண்மையான கவிதை, புது கவிதையா, ஹைக்கூவா அல்லது மரபு கவிதையா, எது உண்மையான கவிதை, இந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் இனிமேல் கிடையவே கிடையாது. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. எல்லா பஞ்சாயத்தையும் முடிஞ்சு போச்சு. மனிதர்களுக்கான கவிதையை நான் கண்டுபிடிச்சிட்டேன். இனிமேல் இந்த மனித இனம் இந்த பூமியில் 1 லட்சம் வருஷம் இருக்குதோ இல்லை 10 லட்சம் வருஷம் இருந்தாலும் நான் கண்டுபிடித்த அந்த மனித கவிதையை தான் இந்த மனிதர்கள் எழுதுவார்கள்.